ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, துளாராசி நேயர்களுக்கு புதுசாக பிறந்திருக்கக்கூடிய ஆங்கில மாதமான டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு, என்னென்ன கிரகநிலைகள் எங்கிருந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்க இருக்காங்க, இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்தால் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் பிரச்சனைகள் எல்லாம் குறையும் அப்படின்றத பற்றியெல்லாம் முழுமையாக இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமுமே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் மட்டும்தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலுமே மாற்றங்கள் ஏற்படுது. ஸோ இந்த கிரக நிலைகள் ரொம்ப முக்கியமானது. நவ கிரகங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அதை பொறுத்து தான் மனிதர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்ப துன்பங்களும் வந்து அமையுது. ஸோ அந்த மாதிரி பார்க்கையில் இந்த வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது, இந்த டிசம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்களால் துளாராசிக்காரங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றத தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போறீங்க. துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பரில் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் உங்களுக்கு இருக்குது. அதாவது நீங்கள் தொட்டதெல்லாம் வந்து தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. ஸோ வாங்க என்னென்ன விஷயங்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சூரியன் பெயர்ச்சி ஆவார். அப்போ வந்து தனுசு ராசிக்கு உயர்றாரு. ஸோ துலா ராசிக்கு மூன்றாவது வீட்டில் தான் இந்த பயிற்சியானது நடக்குது. அடுத்ததாக செவ்வாய் டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால துலா ராசிக்கு அதுவும் மூணாவது வீட்டில் தான் நடக்குது. டிசம்பர் ஆறாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் புதன் பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய தொடக்கத்தில் ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் மற்றும் சூரியனோட இணைந்து இருப்பார். சுக்கிர பகவான் இருபதாம் தேதிக்கு பின்னர் வந்து மாற்றம் பெறுகிறாரு. அதாவது மூணாவது வீட்டில் தனுசு ராசிக்கு வந்து மாறப்போறாரு. அடுத்ததான் குரு பகவான். குரு வக்ர நிலையில அதிர்ஷ்ட வீடான நாலாவது வீட்டில் நுழையிறாருங்க. ஸோ வக்ர நிலையில இருக்கக்கூடிய குரு பகவான் அதிர்ஷ்ட வீட்டில் நுழையும் பொழுது பல்வேறு விதமான யோகங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் பல விஷயங்கள் துளராசி நேயர்களே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நீங்கள் அதனால் கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய கடுமையான உழைப்புக்கான பாராட்டுக்கள், அங்கீகாரங்கள் எல்லாமே வந்து கிடைக்க போகுது. ஸோ உங்களுடைய திறமைகளும் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். நாலு பேர் பேசக்கூடிய மத்தியில் நீங்கள் வந்து இருப்பீங்க. எல்லா விஷயங்களுமே வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி தான் இனி போக போகுது. அதனால் துளாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலுமே நல்ல நல்ல விஷயங்களாகவே இருக்க போகுது. அது நாலு பேருக்கு வந்து பயன்படக்கூடிய வகையிலும் இருக்கும். நீங்கள் சொல்லப்போனால் எல்லாத்துக்கும் வந்து ஒரு முன் உதாரணமாக வந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த டிசம்பருடைய முதல் இரண்டு வாரங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்கும். ஆனால் மூணு மற்றும் நான்காவது வாரங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஏன்னா இந்த டைமில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன தடையோ, தொடக்கத்தில் வந்து ஒரு சில முயற்சிகளில் வந்து பிரச்சனைகளோ வந்து இருந்தாலுமே கூட நீங்கள் கவலைப்படாதீங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இறுதியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது வெற்றியாக தான் இருக்க போகுது. அப்படிங்கும் பொழுது வெற்றி கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் முன்னாடி நடக்கக்கூடிய அந்த தடையை நம்ம வந்து பார்க்கக்கூடாது. ஸோ அதை தாண்டி மீண்டும் வந்து செயல்பட ஆரம்பிக்கணும். ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே ஆரம்பம் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் தடங்களாக தாங்க இருக்கும். அந்த ஆரம்ப தடையை நீங்கள் உடைச்சி வெளிவாங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்னும் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்களுமே அப்படிதான். எப்போதுமே முதல்ல ஏற்படக்கூடிய தடையை வந்து பெருசு பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. ஆரம்பம் எப்படி இருந்தாலும் முடிவு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். ஸோ அதனால் முடிவை நீங்கள் நோக்கி வந்து பயணிக்க ஆரம்பிங்க. ஸோ இறுதியில் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். நிதி நிலைமை அப்படின்றத பார்க்கையில் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு வந்து காத்துட்டு இருக்கு. எதிர்பாராத செலவுகள் வரும் பொழுது நிதி விஷயங்களை கவனமாக இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? எதிர்பாராத செலவு இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த நேரத்தில் நமக்கு கையில் பணம் இருக்கணும். ஸோ அதனால் கையில் வந்து பணத்தை வந்து பிடிச்சு வைங்க. சொல்லப்போனால் இந்த டிசம்பரில் உங்களுக்கு வருமானம் நல்லாவே இருக்கும். டிசம்பர் அதுவும் மூணு மற்றும் நான்காவது வாரங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பழைய கடன்கள் எதுவும் இருக்குன்னா அதில் அடைக்கிறதுக்கான முயற்சிகளை இப்போ வந்து செய்வீங்க. சொல்லப்போனால் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு வகையில் சுப விரயங்களும் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய அப்பாவால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆதாயம் கிடைக்கும். ஸோ அவங்க மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். ஒரு சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதுவும் இந்த டிசம்பருடைய இறுதியில் பணியிடத்தில் உங்களுடைய முழுமையான திறமைகளையும் வெளிப்படுத்த போகிறீங்க. அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் செய்த பணியை பார்த்து நாலு பேர் வந்து பாராட்டுவாங்க. வெளிநாடு போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி எண்ணம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய வேலை விஷயமாகவோ கல்வி விஷயமாகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் வெளிநாடு போகிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கூட ஏற்படும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பரில் நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்கான ஆதாயம் இருக்குது. ஸோ முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆல்ரெடி வந்து தொழில் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழிலை நீங்கள் விரி விரிவுபடுத்தணும் அப்படின்றதுக்கான முயற்சிகளையும் இந்த டிசம்பரில் நீங்கள் ஈடுபடலாம். ஏன்னா அதுவும் உங்களுக்கு நல்ல விரிவாக்கத்தை கொடுக்கும். அதே போல் புதுசாக தொழில் தொடங்கணும், இந்த டிசம்பரில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா கூட கண்டிப்பாக அதையும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. நீங்கள் செய்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை இனிதான் செய்ய போகிறீங்க அப்படின்னாலுமே கூட எதுவாக இருந்தாலும் நல்லா இருக்கும். வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் தயார்படுத்தி பயன்படுத்திக்கோங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய ஒப்பந்தமும் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஸோ ஏதாவது ஒரு கான்ட்ராக்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடக்கணும், இது வந்து கிடைக்குமா அப்படின்ற மாதிரி காத்துட்ருக்கீங்க அப்படின்னா கூட எல்லாமே இந்த டிசம்பரில் உங்களுக்கு நடக்கும். டிசம்பருடைய முடிவுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாம் கைக்கு வந்துடும். கல்வி மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னா கல்வி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா கல்வி தொடர்பான விஷயங்களுக்காக நீங்கள் நல்ல விஷயங்களை நல்ல இடத்துக்கு வந்து போகணும் அப்படின்னா அதற்குரிய கடினமான உழைப்பு நிச்சயம் தேவைப்படுது. ஸோ நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னா நல்லா படிக்கணும். வெளிநாடுக்கு போய் படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும். ஸோ உங்களுடைய இலக்குகளை அடையணும் அப்படின்னா தீவிரமாக நீங்கள் படிங்க. அப்போ தான் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் வந்து சரியாக வந்து பிடிக்க முடியும். ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. ஸோ துளாராசி நேயர்கள் ஆண்களாக இருந்தாங்கன்னா பெண்களுடைய ஆரோக்கியத்திலையும், பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்களுடைய ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. ஒரு சில பிரச்சனைகளானது வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பயப்படுற அளவுக்குலாம் பெருசாக எந்த பிரச்சனையும் வராது. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதை வந்து ஆரம்பத்தில் வந்து தகர்த்தெறிஞ்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உணவு முறை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருங்க. ஸோ நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு தான் உங்களுக்கு மருந்தாக செயல்படுது அப்படின்றத மறந்துடாதீங்க. மனசுலையும் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு என்னதான் எல்லாமே நல்ல விஷயமா இருந்தாலும் ஏதோ ஒரு கலக்கம், ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு கவலை உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு போகும். ஸோ அந்த விஷயம் இந்த டிசம்பரில் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த இனம் புரியாத கவலைகளையும் வந்து நீங்கள் கடந்து வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக அதையும் தெரிஞ்சுப்பீங்க. குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும் இந்த டிசம்பரில் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷத்துக்கு எந்த விதமான குறைவும் இருக்காது. ஒரு இல்லறம் சிறப்பாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான எல்லா விதமான விஷயங்களுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட உங்களுடைய மகிழ்ச்சிக்கு எந்த விதத்திலும் குறைவு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தினுடைய ஒற்றுமை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமைக்காக நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா கூட அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கை துணையின் மூலமாக நீங்கள் நிறைய ஆதரவுகளை வந்து உங்க பெறுவீங்க. உங்களுக்கு அவங்களுடைய உதவி பல வழிகளில் உங்களுடைய வந்து முன்னேற்றம் அடைய வைக்கும். அதாவது அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு உதவியாகவும் இருக்கும், ஆதரவாகவும் இருக்கும். உங்களுடைய பிள்ளைங்களோட தரமான நேரத்தை நீங்கள் செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான நேரமே வந்து இருக்கவே இருக்காது. ஆனால் துளாராசிக்காரங்களுக்கு இப்போ அப்படி தான் வந்து கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்கள்லாம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த டிசம்பரில் உங்களுக்கு திருமணம் முடிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தாய் வழி சொந்தங்கள்கிட்ட மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் எதுவும் பேச வேண்டாம். அனாவசியமான பிரச்சனைகளுக்குள்ளேயும் நீங்கள் போய் நுழைய வேண்டாம். ஏன்னா தாய் வழி வழியில் உங்களுக்கு பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. சொல்லப்போனால் ஒரு சில நேரங்களில் கவனத்தையும் வந்து இழந்துடாதீங்க. முன்னாடி சொன்ன மாதிரியே தான் எல்லா விஷயங்களுக்குமே முக்கிய காரணமாக இருக்கக்கூடியதுன்னா இந்த கிரகநிலைகள் தான். கிரகநிலைகள் எப்போ எந்த தேதியில் மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி பலன்களும் வந்து மாறுபட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த வரிசையில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லது கொடுக்கணும், பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும்.
பிரதோஷ நாட்களில் துளாராசிக்காரங்க நரசிம்மருக்கு பானகம் சமர்ப்பித்து வழிபாடுகள் செய்யுங்க. இல்லைன்னா அன்னதான பணிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்யுங்க. துர்க்கை அம்மன், விநாயக பெருமான் இவங்களெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ, வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து விநாயகர் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. ஸோ துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யலாம், விநாயகரை வழிபாடு செய்யலாம், பெருமாளை வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலும் இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களாக இரண்டு, நான்கு மற்றும் ஏழு இந்த எண்கள்லாம் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி எண்களை நீங்கள் பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், வெள்ளி மற்றும் சனி. இந்த மூன்று நாட்களையும் உங்களுடைய முக்கியமான செயல்பாடுகளுக்காக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிலையும் நீங்கள் வெற்றிகளை வந்து பார்க்க முடியும். இந்த துளாராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை. உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உரிய நிறமான வெள்ளை நிறமே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டகரமான நிறமாக இருக்குது. ஸோ இந்த நிறத்தை நீங்கள் நிறைய விஷயங்களுக்காக பயன்படுத்துங்க. ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறீங்க அப்படின்னா வெள்ளை நிறத்தில் உடை அணிந்துட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி என்னென்ன விஷயங்களை செய்யணும், என்னெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லது வந்து கொடுக்க போகுது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக என்ன மாதிரியான எளிமையான வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எளிமையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவில் பார்த்த தகவல்களை போல இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.